இப்போ வரைக்கும் விஜய் வந்து யாரையும் கூட்டணிக்கு கூப்பிட்டதாகவும் தெரியல, யாரும் போய் கலந்து. ஓபிஎஸ் அவர் என்ன கட்சி வச்சிருக்காருன்னு அவருக்கே தெரியாது. என்ன கட்சி அவர் ஏதாவது வச்சிருக்காரு. அதிமுக பிஜேபிக்கு கூட்டணிக்கு எதிராக என்னென்னலாம் சதி பண்ணணுமோ என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனை வேலைகளையும் தினகரன் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறார். தேர்தல் நேரத்துல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அதே தொகுதியில சொல்லியிருக்கிறார், திருப்பூர் மாவட்டத்துல பேசியிருக்கிறார். இனாம் நிலங்கள் நாங்க அதிகாரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் அந்த மக்களுக்கே கொடுத்து பட்டா கொடுத்து அந்த மக்களவே பயன்படுத்துக்குன்னு சொல்றாரு. இப்படி எல்லாம் சொல்றாங்க, ஆனா வந்து செயல்படுறது இல்லை. கோயில் சொத்துக்களை எல்லாம் நீங்க வந்து உடனே வந்து அதை இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான முன்னேற்றத்துக்கு ஆன்லைன்ல ஏத்துங்கன்னு சொல்றாங்க. அதை என்னமோ இவங்க காலதாமதம் தாத்திட்டே இருக்கிறாங்க, என்ன காரணம்னு தெரியல. கோயில் நிலம்னா அது கோயிலுக்கு சொந்தமான நிலம் தானே, அது அரசோட நிலம் தானே.
ஏழை குழந்தைகளின் அடிப்படை கல்விக்காக உதவ single teacher schools dot O R G இணையதளத்தை தொடர்பு கொள்ளுங்கள்.
Thamarai TV நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இன்று நமது நேர்காணலில் சிறப்பு விருந்தினர் கொங்கு மக்கள் முன்னணி கட்சியின் தலைவர் ஆறுமுகம் அவர்கள் நம்முடன் இருக்கிறார். சார் வணக்கம். சார், சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தா மட்டும்தான் நம்மளுடைய தமிழ்நாடு இன்னும் இருபது வருஷத்துல கண்டிப்பா ஒரு நல்ல வளர்ச்சி இருக்கும்.
வணக்கம்.
இதை ஏன் தமிழக அரசு எடுக்க மறுக்கிறது அப்படின்னு அன்புமணி அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறாரு. நீங்களும் வந்து ஒரு சாதி கட்சியினுடைய தலைவர், நீங்க இதை எப்படி பாக்குறீங்க?
இல்லை, இதை தொடர்ச்சியாக தமிழகத்தில் இருக்கிற எல்லா தமிழ் சமூகமும் சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கு எடுக்கணும்னு நினைச்சு தொடர்ச்சியாக வலியுறுத்திட்டு வர்றாங்க. அதில் அன்பு அன்புமணி ஐயா தலைமையில் தொடர்ச்சியாக போராட்டம் அதெல்லாம் அவங்க தமிழக அரசு கோரிக்கை வச்சுக்கிட்டே இருந்தோம். அதில் தமிழக அரசு குறிப்பாக இது நாங்கள் எடுக்க முடியாது, இது மத்திய அரசு தான் எடுக்கணும்னு சொல்லி பல நேரங்களில் வந்து தமிழக முதல்வர் வந்து சொல்லிகிட்டே இருந்தார். ஆனால் அவங்க கூட்டணியில் இருக்கிற கட்சி பார்த்தீங்கன்னா இப்போ ஆந்திராவிலேயோ கர்நாடகாலேயோ சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு எடுத்து நடத்தி முடிச்சுட்டாங்க. அப்படி இருக்கிறப்ப தமிழக அரசு இதை எடுக்கலாம். இப்போ மத்திய அரசு எடுக்கிறதா இப்போ ஏற்கனவே மத்திய அரசு வந்து சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கு எடுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அது விரைந்து எடுத்தால் வந்து எல்லா சமூகங்களுக்கும் ஒரு அரசியல் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், வேலை வாய்ப்பு, கல்வி எல்லாத்துலேயுமே ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். அது எடுக்கிறப்ப சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு மட்டும் நடத்தாமல் அது மொழி வாரியாகவும் எடுத்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றத நம்ம
ஆனா அன்புமணி அவர்கள் சொல்றாரு, இப்போ திமுக ஆட்சியில தொகுதி வாரி வந்து வேண்டாம், தொகுதி வாரி கணக்கெடுப்பு இது வந்து வேண்டவே வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம தொகுதி மறுவரையை வந்து தேவையில்லைனாங்க, எஸ்ஐஆரும் தேவையில்லை அப்படின்னாங்க. இப்ப சாதி கணக்கெடுப்பும் வந்து தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இது இருந்தாதானே மக்களுக்கு தேவையான அவங்களுக்கான நலத்திட்டங்கள் வந்து கிடைக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கான வந்து அவங்களுக்கான வந்து தேவையான திட்டங்கள், கல்விக்கான திட்டங்கள் கிடைக்கும், அவங்களுக்கான பர்சன்டேஜ் வைஸ் எல்லாமே கிடைக்கும். ஆனா திமுக அரசு இதை எதிர்ப்பதற்கு என்ன காரணம்?
இல்லை, அவங்களுக்கு என்னன்னா இப்போ சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துனா எந்தெந்த சமூகம் எவ்வளவு இருக்கிறாங்கன்றது ஒரு கணக்கு தெரிஞ்சிடும். அதில் பிற மொழியாளர்கள் ஆதிக்கம் அதிகமாக இருக்குது. அதில் குறிப்பாக வந்து திமுகவில் பிற மொழியாளர் ஆதிக்கங்கள் அதிகமாக இருக்கிறனால அந்த சாதி வாரியாக மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தினா எங்கே தமிழர்களுக்கு அதிகமாக பிரதிநிதித்துவம் கொடுக்கணுமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அவங்க சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கு எடுக்காம தொடர்ச்சியா அதுக்கு ஒரு முட்டுக்கட்டை போட்டுக்கிட்டே வர்றாங்க. சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கு எடுத்தா தான் கல்வி, வேலைவாய்ப்பு எல்லாத்துலேயுமே வந்து எல்லா தமிழ் சமூகங்களுக்கும் சமமாக பிரித்து கொடுத்தா தான் எல்லாரும் கல்வி வேலைவாய்ப்பில் முன்னேற முடியும். அது இந்த அரசு மக்கள் நலன் சார்ந்து இருக்கிற அரசா சொல்ற தமிழக முதல்வர் அது குறித்து எந்த அது சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த அது யாருக்கோ நடக்கிற மாதிரி அதை கண்டு காணாம போறாரு. அது உண்மையிலே வந்து கண்டிக்கப்பட வேண்டியது. உடனே சாதி வாரியா மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்து எண்ணிக்கையின் அடிப்படையில் அனைத்து சமூகங்களுக்கு இடஒதுக்கீடு கொடுக்கணுங்கிறதான் கொங்கு மக்களினுடைய நோக்கம். அதுதான் நம்ம குறிக்கோள்.
சரி, இப்போ அன்புமணியை போலவே நீங்களும் வந்து இப்ப விவசாயிகளுக்காக வந்து போராடிக்கிட்டே வரீங்க. இதுல முக்கியமாக இந்த டெல்டா டெல்டா பகுதி மக்கள் வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டிருந்தாங்க. அதுவும் இந்த மழை, அதாவது மூன்று நாட்கள் மழைக்கே வந்து பயிர்கள் எல்லாம் வந்து முளைச்சு போயிடுச்சு.
ம் ம்
ஒரு நாள் இந்த சின்னதா முளைச்சதெல்லாம் வந்து ஒரு பெரிய விஷயமா கொண்டு போலாமா அப்படின்னு தங்கம் தென்னரசு சொன்னது, ஆர் எஸ் பாரதி, அதுல முக்கியமான அமைச்சர்கள் எல்லாம் பேசினது எல்லாமே வந்து கேலி துக்கூத்தாக இருந்தது.
ம் ம் ம்
அது மட்டும் இல்லாம மா விவசாயிகளுக்கும் தேவையானதை செய்யல அவங்க.
ம்
இப்போ வந்து நெல் கொள்வதிலும் வந்து அவங்க சரியா செய்யல. அதுக்கும் அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு தேவையான அந்த குடோன் வசதிகள் எதுவுமே நாங்கெல்லாம் முன்னாடியே பண்ணிட்டோம் அப்படின்னு உதயநிதி சொன்னாரு.
ம் ம்
ஆனா இப்ப வரைக்கும் விவசாயிகள் கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்காங்க. ஆனா அவங்களுக்கு நஷ்ட ஈடா வெறும் நாற்பது ரூபாய், முப்பத்தஞ்சு ரூபாய், இருபத்தஞ்சு ரூபாய் அப்படின்னு கொடுக்குறாங்களே, இதெல்லாம் எப்படி சார் இருக்கு?
ம். இல்லை, அது தொடர்ச்சியாக விவசாயிகள்னாவே அது எந்த அரசு ஆளுகின்ற அரசு எந்த அரசு இருந்தாலும் விவசாயிகள்னால அவங்க மேலே ஒரு அவங்களுக்கு ஒரு பெரிய அளவில் பாதிப்பு வராது. இப்போ ஆடு மாடுகள் நாய் அடித்து செத்துச்சுன்னு மக்கள் போராடினாலும் எட்டாயிரம் கொடுக்குறேன் நாலாயிரம் கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. ஒரு மின்சாரம் தாக்கி இறந்தாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் தர்றேன் அப்படிம்பாங்க. அதே தமிழ்நாட்டில் சாராயம் கொடுத்து செத்தா பத்து லட்சம் தர்றாங்க. இன்னைக்கு கூட ஒரு நடிகருடைய கூட்டத்தில் செத்ததுக்கு தமிழக அரசு தருது, மத்திய அரசு தருது, பிற கட்சிகள் தர்றாங்க, ஆளுங்கட்சி தர்றாங்க. இப்போ இப்படி வந்து கூட்டத்தில் நெரிசலில் செத்து போனவங்களுக்கெல்லாம் வாரி வழங்குறவங்க விவசாயிகளுடைய இந்த மக்களுக்கு உணவு உற்பத்தி பண்ணுகின்ற விவசாயிகளுடைய குறைகளை நிவர்த்தி பண்றதுக்கு ஆளுகிற அரசுக்கு அக்கறை இல்லை. இவங்க இவங்க நோக்கம் ஒரு உடனே ஒரு மாநாடு போடணும், ஒரு கட்சி மாநாடு போடணும், லட்சக்கணக்கான பேர் திரளம்னா உடனே நீங்க மேற்கூரையெல்லாம் அமைச்சு நலையாமல் இருக்கிறதுக்கு எவ்வளவு வேணாலும் பண்ண பண்ணக்கூடிய இன்னைக்கு சூழல், அரசியல் சூழல், இன்னைக்கு வசதிகள் இருக்கு. அப்படி இருக்கிறப்ப இந்த நெல்லை பாதுகாக்கிறதுக்கு மிகப்பெரிய அளவுல பாதுகாக்கிறதுக்கான அந்த பாதுகாப்பு இது செய்யாம இவங்க தொடர்ச்சியா ஒவ்வொரு ஒவ்வொரு இந்த பின்ன இல்லை எந்த வருஷம் வருஷம் மழை பெய்யறப்ப பூரா நெல் வேஸ்டா போயிடும். அதை அதே போல நெற்பயிர்கள்லாம் மிக மோசமா போயிடும். அவங்களுக்கு நாற்பதாயிரம் கொடுக்குறேன் முப்பதாயிரம் கொடுக்குறேன் இப்படித்தான் சொல்றாங்களே தவிர பாதிக்கப்பட்ட விவசாயிகள் பக்கம் அரசு எப்பொழுதுமே நிற்கிறது இல்லை. விவசாயிகள் தொடர்ச்சியா போராடி போராடி தான் தன் உரிமைகளை பெற வேண்டிய சூழல் தான் இன்னைக்கு தமிழகத்துல இருக்கு. நீங்க எல்லா விஷயங்களையுமே போராடி தான் பெற வேண்டிய சூழல் இருக்கு. சாராயம் குடிச்சு செத்தவனுக்கு தூக்கி பத்து லட்சம் உடனே கொடுக்குறாங்க.
விவசாயிகளுக்கு கொடுக்கறதுக்கு ஏன் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. உணவு உற்பத்தி தன்ற விவசாயிகளை புறக்கணிக்கிற எந்த அரசும் நீண்ட நாள் நீடிக்காது.
இப்போ எடப்பாடியாரும் வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயி தான். ஆனா அவருடைய ஆட்சியும் அதே அதே மாதிரிதான் இருந்தது அப்படின்னு நீங்க குறிப்பிடுறீங்களா?
இல்ல, எல்லா ஆட்சி காலத்திலையும் இந்த மாதிரி தொடர்ச்சியா அங்கீகாரம் கொடுக்காம அது தொடர்ச்சியா பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
விவசாயிகளுக்கான அங்கீகாரம் இல்லைன்னு சொல்றீங்களா?
அது இனி வர்ற காலங்கள்ல அவரு சரி செய்வார்னு நினைக்கிறேன். இனி வர்ற காலங்கள்ல
ஆனா பிரதமர் அவர்கள் வந்து விவசாயிகளுக்காக தானே வந்து இப்போ ட்ரம்ப் வந்து வரியை அதிகப்படுத்தும் பொழுது கூட விவசாயிகளுக்காக வந்து நான் இருக்கேன், ஆனா உங்களுடைய வரியை இப்போ வரியை அதிகப்படுத்தினாலும் எங்களுடைய இந்தியாவை ஒன்றும் செய்ய முடியாத, விவசாயிகளோட துணை நிற்பேன் அவர் சொல்றாருல்ல சார். அப்ப மத்திய அரசாங்கத்தினுடைய நிதிகள் எல்லாமே கிடைக்கும் இல்லையா?
இல்ல இப்ப நீங்க இல்ல எல்லா அரசும், அது மத்திய அரசா இருந்தாலும் மாநில அரசாலும் தொடர்ச்சியா வந்து நாங்க வந்து விவசாயிகளுடைய விவசாயிகளுக்கான அரசு, விவசாயிகள் கூட நிக்கிறோம் தொடர்ச்சியா எல்லாருமே பேசுறாங்க. ஆனா அந்த அந்த பேசி அந்த வாக்கு வாங்குற வரைக்கும் சரியா இருக்கிறாங்க. வாக்கு வாங்கிட்டு அந்த விவசாயிகள் போராட்டம் இன்னைக்கு எந்த விவசாயிகளா இருந்தாலும் எந்த அரசா இருந்தாலும் விவசாயிகள் கேட்காமையே பாதிக்கப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு நிவாரணம் கொடுத்ததா இப்ப எந்த காலத்திலையும் கிடையாது. விவசாயிகள் பாதிக்கப்படாத நெல் உற்பத்தியாளராக இருந்தாலும் சரி, வேற உற்பத்தி செய்கின்ற தொழில் செய்கிறவர்களாக இருந்தாலும் சரி, இப்போ ஆடு மாடு வளர்ப்பு, இந்த கோழி வளர்ப்பு, இந்த மாதிரி இதெல்லாம் எந்த ஒரு இடி இடிச்சு ஒரு இடி இடிச்சு ஒரு விவசாயி இற விவசாயி இறக்குறாங்கன்னா அவங்களுக்கு ரெண்டு லட்சம் தர்றங்கிறதெல்லாம் எவ்வளோ ஒரு மோசமான விஷயம்.
மின்னல் தாக்கி இருந்தாலும்
அதெல்லாம் நம்ம எதிர்க்கிறோம். அதையெல்லாம் இனி வர்ற காலத்துல எல்லா அரசும் சரி பண்ணணும். அதையெல்லாம் அது சரி பண்ணாதான் உற்பத்தி பண்ண முடியும். விவசாயிகள் விவசாயத்தை விட்டு வெளியேற சூழல் இன்னைக்கு ஏற்பட்டிருக்கு. அவங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் விவசாயிகளுக்கு இப்ப நெருக்கடி அதிகமாயிட்டே இருக்கு.
இப்போ எந்த ஒரு தொலைக்காட்சியிலும் இதை பத்தி பேசியிருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா விவசாயிகள் அப்படின்னா அவங்களுடைய கொள்முதல் பத்தி பேசுவாங்க, அவங்க பாதிக்கப்பட்ட விஷயங்களை பேசுவாங்க பேசுவாங்க.
ம்.
ஆனா இந்த ரைட் வர் அப்படிங்கிற இந்த வரி ஏய்ப்பு அப்படிங்கிற ஒரு விஷயம், அதாவது ஆஹ் இனமாக ஆஹ் ஆங்கிலேயர் காலங்களில் விவசாயிகளுக்கு கொடுத்த நிலங்களை வந்து ஆஹ் அதிமுக காலங்களில் வந்து பாத்தீங்க அப்படின்னா விவசாயிகளுக்காக நாங்க ஏதாவது செய்வோம் நாங்க, ஆனா நாங்க வந்து அதை சரியா செஞ்சு முடிச்சிருவோம் அப்படின்னு திமுக சொன்னாங்க.
ம். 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 ம்.
ஆனா அவங்களுக்கான பட்டாவையும் நாங்க செஞ்சு முடிப்போம் அப்படின்னு பட்டா கொடுப்போம்.
ம்.
அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு அடுத்தடுத்து என்னென்ன இருக்கோ அந்த தேவைகள் எல்லாமே இந்த இதன் மூலமா செஞ்சிருவோம் அப்படின்னு உதயநிதி அவர்களும் சொன்னாரு.
ம். ம்.
ஆனா இப்போ வரைக்குமே இந்த விஷயங்களை பேசவே இல்லை.
ம்.
பேசினா அந்த ஒரு நாலு விஷயங்களை திட்டங்களை மட்டும் பேசுறாங்க.
ம்.
ஆனா விவசாயிகளுக்கு இந்த ஒரு நம்ம ஒரு திட்டங்களையும் கோரிக்கைகளையும் நம்ம கொடுத்தோம், வாக்குறுதியை கொடுத்தோம், ஆனா செய்யவே இல்லையே அப்படின்னு பேச மாட்டேங்கிறாங்களே யாரும்.
ம். ம். இல்லை, அது என்னன்னு கேட்டீங்கன்னா, இப்போ கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே வந்து கோயில் நிலங்கள்ங்கிறது வேற, இனாம் நிலங்கிறது வேற.
உம்
முதல்ல வந்து இந்த அரசு முதல்ல அதை புரிஞ்சுக்கணும்.
கண்டிப்பா.
கோயில் நிலங்கள் வேற, இனாம் நிலங்கள் வேற. இனாம் நிலங்கள் கோயிலில் பணிவிடை செய்பவர்களுக்காக கொடுத்த நிலங்கள். அப்போ வந்து அதை வந்து அவங்க வந்து பணிவிடை செய்தவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு அந்த நிலங்களை உழவர்கள்ட்ட கொடுத்து உழவர்கள் அந்த நிலங்களை வந்து ஆஹ் தரிசி ஒரு நிலங்களை வந்து அவங்க வந்து தயார்படுத்தி அந்த செ- செழிப்பு மிக்க விவசாய நிலங்களை மாற்றி அதில் வீடு கட்டி கிட்டத்தட்ட அறுபது ஆண்டுகளுக்கு மேலே குடியிருக்கிறாங்க. இதை வந்து அவங்களுக்கு வந்து இனாம் நிலம் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்த ஒரு வரி விதிப்பு வந்து அதை பட்டா கொடுத்தாங்க.
ரைத்து வரின்னு சொல்லி ஒரு பட்டா கொடுக்குறாங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் இப்ப திடீர்னு வந்து ஹெச்ஆர்என்சியில இந்த அரசு வந்து கலைஞர் இருக்கிறப்பே வேற அதுக்கு ஆதரவா பட்டா கொடுத்துருக்குறாங்க. கொடுத்து அந்த உழவர்கள் தான் அதை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
ம்
கிட்டத்தட்ட பதிமூணாயிரம் பதிமூணாயிரம் ஏக்கர் நிலம் அந்த அந்த நிலம் அது மாவட்டம் எல்லா பகுதியிலும் இருக்குது. நீங்க தாராபுரம், நீங்க கரூர், இன்னைக்கு கூட கரூர் தாராபுரம் பகுதியிலாம் இந்த அறநிலையத்துறை அந்த இடத்த எடுக்க போறதா சொல்லி உழவர்களுக்கு மிகப்பெரிய நெருக்கடி கொடுக்குறாங்க. அந்த புரிதல் இல்லாம முதல்ல இந்த அரசு தேர்தல் நேரத்துல ஆஹ் இது வந்து இது குறித்து துணை முதல்வரே பேசியிருக்கிறாரு. நாங்க ஆட்சிக்கு வந்தா ஆஹ் இனாம் நிலங்களை வந்து அந்த உழவர்களுக்கே பட்டா வழங்கி அவர்களே பயன்படுத்துறதுக்கு உறுதுணையா இருப்போம்னு சொல்லி அவரே பேசியிருக்கிறாரு. ஆனா இன்னைக்கு தொடர்ச்சியா உழவர்களுக்கு அந்த இனாம் நிலங்களை எடுக்கிறதுக்கு ஆஹ் இந்த அறநிலையத்துறை தொடர்ச்சியா அவங்கள போய் விவசாய நிலம் விவசாயம் பண்ண விடாம தடுக்கிறது, வீடுகளுக்கு வந்து சீல் வைக்கிறது, இந்த மாதிரி தொடர்ச்சி அவர்களுக்கு பெரிய நெருக்கடி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களே தவிர அது அவங்க உருவாக்குன ஒரு அவங்க உருவாக்குனது அந்த நிலம்.
கண்டிப்பா
ஏற்கனவே பன்னெண்டு ஆண்டுல இருந்து இருபது ஆண்டுக்கு மேல ஒரு நிலத்தை விவசாயம் உழுதுகிட்டு இருந்தா அந்த நிலம் அவங்களுக்கு சொந்தம், பட்டா கொடுக்கணும்னே இருக்கு. அப்படி இருக்கிற சூழல்ல அறுபது ஆண்டு காலமா அந்த நிலத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறவங்ககிட்ட என்ன நோக்கம், இவங்களுக்கு என்ன புரிதல் இருக்குதுன்னே தெரியல. கோயில் நிலம்ங்கிறது வேற, கோயில் ஊழியம் செய்வர்கள் கொடுக்கும் நிலம் வேற.
கண்டிப்பா.
ஊழியம் செய்யற கொடுத்தவங்களுக்கு அவங்ககிட்ட இருந்து தான் இது வாங்கி வாங்கி பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்படிங்கிறப்ப இதையெல்லாம் முதல்ல சரி பண்ணி முதல்ல உழுது உழுதுகிட்டு இருக்கிற அந்த உழவர்களுக்கு அந்த நிலத்தை வழங்கி அவங்களே பயன்பாட்டுக்கு கொண்டு வரணுன்றதான் நம்ம இந்த அரசுக்கு கோரிக்கை வைக்கிறோம். இல்லைன்னா கிட்டத்தட்ட அந்த பதிமூணு லட்சம் ஏக்கர்ல முப்பது லட்சம் பேர் அந்த நிலத்தை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. முப்பது லட்சம் பேருக்கு மேல அந்த முப்பது லட்சம் வாக்காளர்களை ஆஹ் வாக்குகளை இழக்க வேண்டிய சூழல் இந்த அரசுக்கு ஏற்படும். இந்த இந்த அரசு அதை உணர்ந்து அந்த மக்களுக்கு உடனடியா பட்டா வழங்கி அவர்களே இனாம் நிலங்களை பயன்படுத்துறதுக்கு உத்தரவாதம் கொடுக்கணும்னு சொல்றேன்.
இப்போ நீங்க சொல்றது போல இந்த கோயில் சொத்துக்கள் வேற, விவசாயிகளுடைய நிலங்கள் வேற அப்படின்னு நீங்க சொன்னீங்க. ஆனா இப்போ வரைக்குமே நீதிமன்றம் சொல்லிட்டே தான் இருக்கு, கோயில் சொத்துக்களை வந்து ஆஹ் நீங்க கண்டிப்பா வந்து ஆன்லைன்ல பதிவேற்றணும் அப்படின்னு சொல்லிட்டே தான் இருக்காங்க. ஆனா இப்போ வரைக்கும் இந்த இந்து அறநிலைத்துறை வந்து செவி சாய்க்காமலே இருக்கே, அதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுதான் அவங்க ஒரு முரண். அதான் இல்லை, இப்போ ஏற்கனவே நீதிமன்றம் வந்து கோயில் சொத்துக்களை எல்லாம் நீங்கள் வந்து உடனே வந்து அதை இன்னைக்கு இருக்கிற விஞ்ஞான முன்னேற்றத்துக்கு ஆன்லைனில் ஏற்றுக்குன்னு சொல்கிறாங்க. அதை என்னமோ இவங்க காலதாமதம் தாத்திட்டே இருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. கோயில் நிலம்னா அது கோயிலுக்கு சொந்தமான நிலம் தானே, அது அரசோட நிலம் தானே.
அது மக்கள் பார்வைக்கு இருக்கட்டும்னு நீதிமன்றம் சொல்லுது.
மக்கள் பார்வைக்கு இருக்கிறது நல்லது தானே, யார் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்றது வேணும்ல. அதையெல்லாம் செய்யாத இந்த அரசு தான் இனாம் நிலமா உழவர்களுக்கு விவசாயிகளுக்கு கொடுத்த நிலத்தை போய் அதிரடியா எடுக்கிறோம்னு சொல்லி அதை தொடர்ச்சியா அவங்கள துன்புறுத்திட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எதை செய்யணுமோ அதெல்லாம் செய்யாம இப்ப எதை செய்யக்கூடாது, இதே இந்த இதை வந்து தேர்தல் நேரத்துல துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அதே தொகுதியில சொல்லியிருக்கிறார், திருப்பூர் மாவட்டத்துல பேசியிருக்கிறார். இனாம் நிலங்கள் நாங்க அதிகாரத்துக்கு வந்ததுக்கப்புறம் அந்த மக்களுக்கே கொடுத்து பட்டா கொடுத்து அந்த மக்களே பயன்படுத்துக்குன்னு சொல்றாரு. இப்படி எல்லாம் சொல்றாங்க, ஆனா வந்து செயல்படுறது இல்லை.
கண்டிப்பா சார். இப்போ தவெக தலைவர் விஜய் அவர்களுடைய நடவடிக்கைகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம். கூட்டணிக்காக வந்து டிடிவி அவர்கள் ஆதரிச்சிருந்தாரு. ஆனா ஆஹ் தவெக தரப்புல இருந்து எந்த ஒரு அவங்களுடைய கருத்துக்களாகட்டும் அவங்களுடைய ஆக்டிவிட்டிஸ் எதுவுமே வந்து வெளிப்படவே இல்லை. ஆஹ் அது மட்டும் இல்லாம இன்னைக்கு அதிமுக ஆஹ் கண்டிப்பா தவெக தன்னோட கூட்டணி அமைக்கும்னு எதிர்பார்த்தாங்க. ஆனா இப்ப வரைக்குமே வந்து எந்த ஒரு நிலைப்பாடுகளையும் வந்து அவங்களுடைய ஸ்டாண்ட்ல இருந்து மாறாம இருக்காங்க.
ம்
கண்டிப்பா தவெக வந்து கூட்டணி அமைப்பாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா சார்?
இல்ல, தவெக கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து அவங்க வந்து எதுவுமே பேசுறது இல்லை. அது கூட்டணி குறித்து கூட பேசுறதுன்னு இல்லை. பொதுவா எந்த பிரச்சனையிலுமே உங்களுக்கு பாதிக்கப்பட்டவங்களே பார்த்தீங்கன்னா இங்க கூட்டிட்டு வந்து ம் ம் ம்
இல்ல, இது நீங்க சொல்றது போலதான் சார். இப்போ அவர் திரும்பவும் கரூர் மாவட்டத்திற்கு சென்றால் ஆஹ் இதே போல ஏதாவது ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டு விடுமோ?
ம் இல்ல அப்படி இல்லை. ஒரு அரசியல் கட்சி தலைவர் அப்படிலாம் வந்து அசம்பாவிதம் ஏற்படும்னா இல்ல இல்ல நடிகர் தான்.
அரசியல் கட்சி தலைவரையும் தாண்டி அவர் ஒரு நடிகர் இல்லையா?
இப்ப புரட்சி தலைவர் நடிகராக தான் இருந்தாரு, அம்மா நடிகராக தான் இருந்தாங்க. இன்னைக்கு நடிகர்கள்லாம் போறாங்க. அதே நடிகர் தனியா போறப்ப ஏர்போர்ட்ல போறாரு, அப்பெல்லாம் உங்க கூட்டம் சேர்றதே இல்லையா? ஏர்போர்ட்டுக்கெல்லாம் போறாருல்ல.
இல்ல, மக்களை சந்திக்கிறதுக்காக தானே வரேன்னு சொல்லிட்டு தானே வராரு.
இல்ல, மக்களை சந்திக்கிற வர்றப்ப அரசு கொடுக்குற என்னென்ன கொடுக்குறாங்களோ அதை முறையா முறையா பண்ணணும். அதெல்லாம் செய்யாதனால இருக்காரு. அவர் எந்த கருத்துமே இப்போ வரைக்கும் சொல்றது இல்லை. எல்லாரும் கூட்டணின்னு குறித்து பேசிட்டு இருக்கிறாங்க. நான் இது குறித்து அவர் பேசல. இன்னும் க தேர்தலுக்கு நாட்கள் இருக்கிறனால பேசுறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. இல்லை, அவர் தனிச்சு நின்னாலும் ஒன்றும் பெரிய அளவில் அவர் வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. தினகரன் பொறுத்த அளவுக்கு அவருக்கு பாவம், எதுக்கு கட்சி நடத்துறோம்னே அவருக்கு தெரியல. அமமுகன்ற கட்சி எதுக்கு துவங்கினாரு, அந்த கட்சி எதுக்கு நடத்துறோமே தெரியல. அவரை பொறுத்த அளவுக்கு பொழுது முடிஞ்சு பொழுது வந்தாவே அவரோட நோக்கம் ஒன்று, தாவாக்கா தான் பெரிய கட்சியும் பாரு. அது எத்தனை தேர்தலை சந்திரிச்சிருக்கு, எவ்வளவு ஓட்டு சதவீதம் இருக்குன்னு தெரியாது. அவங்க தலைமையில தான் கூட்டணி இருக்கும் பாரு. நான் வந்து எடப்பாடி அதிகாரத்துக்கு வரவே விட மாட்டேன். ஒரு கட்சி துவங்குறவரு, இப்போ நம்ம சின்ன அமைப்புகள் துவங்குறவங்க கூட ஒரு கட்சி துவங்குற தான் அதிகாரத்துக்கு வரணும்னு சொல்லி தான் நாம் இவ்வளவு அரசியல்வாதிகளை பார்த்துட்டு இருக்கிறோம். அவர் தொடர்ச்சியா வந்து எடப்பாடி ஆட்சி அதிகாரத்துக்கு வர விட மாட்டோம் அப்படின்னு சொல்றாரு. இவரு தான் சொல்றாரே தவிர தமிழக வெற்றி கழகத்தோட விஜயோட கூட்டணிக்கு போற போறோம்னு இவர் தான் சொல்றாரே தவிர இப்ப வரைக்கும் விஜய் வந்து யாரையும் கூட்டணிக்கு கூப்பிட்டதாகவும் தெரியல, யாரும் போய் கலந்து எதிர்பார்த்ததாகவும் தெரியல.
இல்ல, அவர் வந்து ஆரம்பிக்கும் பொழுதே கூட்டணிக்கு வந்து ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு, அமைச்சரவையில் வந்து பங்கு நாங்க தரேன்னு சொல்லி சொல்லியிருக்காரு. சீட்டு வந்து கண்டிப்பா வந்து சரி சம பங்காக கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதனால காங்கிரஸ் வந்து ரெடியாக இருக்கிற மாதிரி தானே ஒரு
இல்ல, அப்படி அவர் சொன்னதுக்கு அப்புறம் தமிழ்நாட்டில் இருக்கிற எத்தனை கட்சி விஜய்க்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்திருக்கிறாங்க?
உம் ஓபிஎஸ் ஆதரவு தெரிவிச்சிருக்காரு
இல்ல, ஓபிஎஸ் எல்லாம் விடுங்க. ஓபிஎஸ்க்கு அவர் என்ன கட்சி வச்சிருக்காருன்னே அவருக்கே தெரியாது. என்ன கட்சி அவர் ஏதாவது வச்சிருக்காருன்னே தெரியல.
சார். அவரு முதல்வராக இருந்தவர் சார், துணை முதல்வராகவும் இருந்திருக்கிறார்.
இருக்கட்டும், முதல் முதல்வரா இருந்தாரு, துணை முதல்வரா இருந்தாரு, அமைச்சரா இருந்தாரு.
உம்
அவர் என்ன நிலைப்பாட்டில் இருக்காருன்னு யாருக்குமே தெரியாது. அவர் திடீர்னு பிஜேபி தான் அதிகாரத்துக்கு வரணும்னு கொஞ்ச நாள் சொல்லிட்டு இருந்தாரு. அப்புறம் கொஞ்ச நாள் எல்லாம் நல்லது நடக்கும், எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்னு சொன்னாரு. அப்புறம் திடீர்னு இப்போ வந்து விஜய் அதிகாரத்துக்கு வந்துருவாருன்னு அவ அப்படி சொன்னா கூட எனக்கு விஜய் அதிகாரத்துக்கு வந்துருவாருன்னு சொல்லியிருக்காரு அவரு.
இல்ல, ஸ்டாலினுக்கு வந்து ஆதரவு தெரிவிச்சதாக தெரிஞ்சது.
ம் அவர் முழுக்கவே அவரெல்லாம் நம்ம ஆளுங்கட்சிக்கு ஆதரவு நிலைப்பாடு எடுத்து அவங்கெல்லாம் அந்த வேலைத்தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. தினகரன்லாம் தொடர்ச்சி அதை தான் பேசிட்டு இருக்கிறார். அதிமுக பிஜேபிக்கு கூட்டணிக்கு எதிராக என்னென்னலாம் சதி பண்ணணுமோ என்னென்னலாம் பண்ணணுமோ அத்தனை வேலைகளையும் தினகரன் தொடர்ச்சியா பண்ணிட்டு இருக்கிறார். அந்த வேலையை தான் தொடர்ச்சியாக செய்றாரு.
கண்டிப்பா சார். இன்னைக்கு வந்து சட்டம் ஒழுங்கு எந்த நிலையில இருக்கு அப்படின்னு நம்ம வந்து கண்டிப்பா தெரியும்.
ஆ
இப்போ திருச்சி மாவட்டத்துல ஒரு படுகொலை நடந்தது இல்லையா, தாமரை செல்வன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐந்து பேர் கொண்ட ஆஹ் போலீஸ் குவார்டர்ஸ்லயே வந்து ஆஹ் வெட்டி கொண்டிருக்காங்க.
போலீஸ் இதுலயே போய் நடந்தாங்க.
இத வந்து இத பார்க்க வந்த ஆஹ் அங்க இருந்த காவல்துறையினர் வந்து இது வந்து பெருசா ஒரு பெரிய இஷ்யூவா வந்து பண்ணாம அப்படியே விட்டுட்டாங்க. ஆனா ஒரு இரண்டு கிலோமீட்டர் தூரத்துல தான் வந்து தமிழக முதல்வர் தங்கி இருந்தாரு. இது அவருக்கு செவிக்கு போனதா இல்லையா அப்படிங்கிற ஒரு தகவல் வந்து கண்டிப்பா போயிருக்கும். ஆனா அவரு இத பத்தி எந்த ஒரு விஷயத்தையும் பேசவே இல்லை.
இல்லை, அவர் ரெண்டு கிலோமீட்டர் இருந்தாலும் சரி, ஐநூறு கிலோமீட்டர் தள்ளி இருந்தாலும் சரி, அவர் காதுக்கு உண்மையிலே தமிழகத்தினுடைய சட்ட ஒழுங்கு பிரச்சனைகள் போகுதானே தெரியல. தொடர்ச்சியாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இல்லை, உண்மை உண்மையை தானே சொல்கிறோம் நம்ம.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க?
தொடர்ச்சியாக தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு பிரச்சனை இப்போ கோவையில் கூட பார்த்துருப்பீங்க, ஒரு பெண்ணு கல்லூரியில் படிக்கிற பெண்ணு பிரச்சனை நடந்தது சொன்னால் தொடர்ச்சியாக நடந்துட்டு தான் இருக்குது.
ஆமா.
அவங்களும் நாங்கள் சரி பண்ணுறோம்னு தொடர்ச்சியாக அரசும் சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. ஆனாலும் இந்த குற்றச்சம்பவங்களை இன்னும் வீரியமாக தடுக்கிறதுக்கு தமிழக அரசு இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்தணும். அவங்க கவனம் செலுத்தாதனால அது இன்னொன்று குறிப்பாக வந்து மதுக்கடைகள், டாஸ்மாக்கு திருமண பக்கம் பூரா ஆறாதான் ஓடுது. எந்த ஊரில் எடுத்தீங்கனாலும் டாஸ்மார்க் கடையை தாண்டி அது இல்லாமல் கிராமம் கிராமத்துக்கு அந்த சில்லிங்கன்னு சொல்லுவாங்க, கிராமம் கிராமத்துக்கு தனித்தனியாக சாராயம் வாங்கி விற்கிற அளவுக்கு இன்னைக்கு டாஸ்மார்க்கினுடைய சாராய கடையினுடைய எண்ணிக்கை கூடுதலாயிருச்சு. அதனால உங்களுக்கு வந்து இளைஞர்கள் போ போதையில மயக்கத்துல நிறைய போயிட்டாங்க. அதை அவங்க வந்து இந்த மாதிரி பண்றத ஒரு ஹீரோயிசமா நினைச்சுக்கிட்டு தொடர்ச்சியா வன்முறை செயல்களில் ஈடுபடுறது, இந்த மாதிரி பண்றதை ஒரு ஹீரோயிசமா நினைச்சிட்டு இளைஞர்கள் நிறைய கட்டுறாங்க. இதுக்கெல்லாம் மூல காரணமா இருக்கிற முதல்ல மதுக்கடையில மூடுறதுக்கு தான் நான் வேலைகளை பார்த்தா மட்டும்தான் தமிழகத்துல இனி இன்னைக்கும் இல்லை, இனி அடுத்து வர்ற காலங்களுக்கும் எல்லாத்துக்கும் பாதுகாப்பு வேணும். அது குழந்தைகளா இருந்தாலும் சரி, பெண்களா இருந்தாலும் சரி, இன்னும் குறிப்பாக ஆண்களுக்கு கூட பா பாதுகாப்பு இல்லாத சூழல், ரவுடித்தனம் கூடுதல் ஆகிட்டே இருக்கு. அதெல்லாம் கட்டுப்படுத்தணும்னா முதல் மதுக்கடைகளை குறைக்காம சட்ட ஒழுங்கு பிரச்சனையை கட்டுப்படுத்துன்றது ரொம்ப சிரமம்.
ஆனா இன்னைக்கு வந்து காவல்துறையை தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கக்கூடிய முதல்வர் வந்து இதை வந்து பெருசா, அதாவது டிஜிபி நியமனம் வந்து இப்போ வரைக்குமே வந்து அவங்க அதற்கான செவி சாய்க்காம இருக்காங்க. நீதிமன்றமும் வந்து அதுக்காக அவங்களுடைய கருத்துக்களை வச்சுக்கிட்டே இருக்காங்க. உங்களுடைய கோரிக்கைகளை நீங்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இப்ப இந்த பாலியல் வன்கொடுமைகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இப்போ ஸ்கூல்ல, அதாவது ஆஹ் மதுரை மாநகர்ல வந்து ஒரு ஸ்கூல்ல பாலியல் வன்கொடுமை ஒரு சின்ன குழந்தைக்கு வந்து பண்ணிருக்காங்க.
ம்
இது எல்லாமே முதல்வருடைய காதுக்கு கேட் கேட்காமலா இருக்கும்?
இல்லை, எல்லாமே காதுக்கு போயிருக்கும்.
ம்.
போயிருந்தாலும் அவர் தொடர்ச்சியாக ஒரு சம்பவம் நடக்குது, திருப்பி போகிறாங்க, மறுபடியும் ஒரு மாதம் ரெண்டு மாதம் பத்து நாள் பதினஞ்சு நாள் அடுத்த சம்பவம் உடனே தொடர்ச்சியாக நடக்குது. இதுக்கு எல்லாம் இல்லை, இது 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 சட்ட ஒழுங்கு இன்னும் சரிப்படுத்தணும், காவல்துறையை சரிப்படுத்தணும், சட்டம் ஒழுங்கு இன்னும் சரிப்படுத்தணும்.
இதற்கு காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க?
அதே நேரத்தில் இந்த மாதிரி டாஸ்மாக் கடைகளை எவ்வளவு சீக்கிரம் மூடுறாங்களோ அந்த அளவுக்கு பாதுகாப்பு கிடைக்கும். இல்லைன்னா இன்னும் கூடுதலாக தான் இந்த மாதிரி சம்பவங்கள் தொடர்ச்சியாக நடந்துகிட்டே இருக்கும்.
ஆனா சேகர் பாபு சொல்றாரு, இப்போ நம்பர் ஒன் முதல்வர் அப்படின்னாவே வந்து ஸ்டாலின் அவர்கள் மட்டும்தான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு இல்ல சார்?
இல்லை, அவர் வேற என்ன சொல்லுவார்?
அப்பா ம் ஏன் சார் அப்படி சொல்றீங்க?
இல்லை, சேகர்பாபு அதான் சொல்லி ஆகணும்.
ம்
நம்பர் ஒன் முதல்வர் அப்புறம் மு க ஸ்டாலின் தான் சொல்லுவார், வேற ஏதாவது சொல்லுவார்? அதான் சொல்லுவார். நீங்கள் கிராமப்புறங்களில் வயசானவங்க எழுபது வயசு எண்பது வயசுல இருக்கிற பாட்டிமார்கள் இருக்கிற பகுதியில் போய் நகைக்காக காதை அறுத்துட்டு போதையில் நகைக்காக காதை இருக்கிறது, கொலை செய்யறது, இந்த மாதிரி தொடர்ச்சியாக நீ கொங்கு பகுதியிலெல்லாம் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடந்துக்கிட்டே இருக்குது. இப்போ இதுக்கெல்லாம் வந்து ஒரு சிலர் இந்த மாதிரி நடக்குது, பாதுகாப்பாக போகணும் வரணும்னு சொன்னால் ஒரு இப்போ இந்த இதில் கூட இந்த கோயம்புத்தூர் சம்பவத்தில் கூட பேசியிருந்தாங்க, இல்லை பெண்கள்லாம் பதினோரு மணிக்கு அங்கே என்ன வேலைன்னு நிறைய பேர்லாம் கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க.
ஆமா, ஈஸ்வரன் சொல்லியிருந்தாரு.
அந்த மாதிரி கருத்தெல்லாம் சொல்லியிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு அந்த கருத்தெல்லாம் ஒரு கருத்தை ஒரு சட்டமன்ற உறுப்பினரே சொல்லாமா? பெண்கள் அவங்க போறாங்க வர்றாங்கன்னா ஒரு பாதுகாப்புல ஒரு பதினோரு மணிக்கு போறாங்க வர்றாங்க பாதுகாப்பு கொடுக்கணும்னா அந்த இடத்துக்காக சொல்ல, பொதுவாக வந்து பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை. அது அரசு பாதுகாப்பு கொடுக்காம வந்து அந்த போன சம்பவம் நடந்து பாதிக்கப்பட்டவங்க மேல குற்றச்சாட்டு சொல்றதுங்கிறது வந்து அது சரியானதா இருக்கு.
இல்ல, அந்த பெண்ணை இப்போ வரைக்குமே வந்து அவலமான ஒரு கேவலமான பேச்சுக்களாகவே வந்து திமுக பேசிக்கிட்டு தான் இருக்கு.
ம் ம்
அது மட்டும் இல்லாம இப்ப அண்ணா யூனிவர்சிட்டியோட நம்ம எஃப்ஐஆர் பார்த்ததும் இப்ப வந்து அந்த பொண்ணுடைய நிலைமையும் வந்து ரொம்ப கேவலமாகவே இருக்கு அப்படின்னு நம்ம நினைக்கலாம்.
ம் ம் ம்
ஏன்னா அந்த அளவுக்கு திமுக அரசு வந்து
இல்ல, பாதிக்கப்பட்டவங்கள குறை சொல்லி சித்தரிக்கிறது அது ஒரு ஒரு குரூர மனப்பான்மை உள்ள நபர்கள் செய்ய வேண்டியது.
இல்ல, அதான் ஆளும் கட்சி பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்களே பேசுறாங்க.
ஒரு இல்ல இல்ல ஆமா, பாதுகாப்பு கொடுக்க வேண்டியவங்களே அந்த பாதிக்கப்பட்டவங்க ஏன் பதினோரு மணிக்கு அங்க போனாங்க, இந்த மாதிரி தொடர்ச்சியா இது அந்த விஷயத்துல மட்டுமல்ல, கிராமப்புறங்கள க ஒரு ஊர்ல கிராமப்புறங்கள்ல இரவுல நைட்டு உங்களுக்கு தெரியும், கிராமப்புறங்கள்ல தோட்டத்துல தான் வீடு இருக்கும்.
உம்
உடனே அதுக்கு என்ன சொல்றாங்க, இருபது பவுன் நகையை வச்சுக்கிட்டு எதுக்கு தோட்டத்தில் இருக்கிறாங்கன்னு கேள்வி கேட்கறது அது ஒரு சரியானது இல்லை. அரசுங்கிறது வந்து மக்களை வந்து பாதுகாக்கிறதுக்கு தான் அரசு. அது ஒரு பாதிப்பு அடைஞ்சிருச்சுன்னா அந்த மக்கள் மேல குறை சொல்லணும்னா அப்புறம் அது அந்த அரசு எதுக்கு நடக்கணும்? அரசு கம்முன்னு விட்டுட்டு அடுத்தவங்களுக்காக வாய்ப்பு கொடுத்துட்டு போயிடலாம்ல.
இல்ல, அடுத்தது நாங்க தான் வருவோம்னு ரொம்ப கான்பிடென்ட்டா எந்த கொம்பனாலையும் தொட முடியாதுன்னு ஸ்டாலின் சொல்றாரு சார்.
ம் ம்
அடுத்தது கண்டிப்பா ஸ்டாலினுடைய நம்பிக்கை நிறைவேறும்னு நீங்க நினைக்கிறீங்களா? கரை சேருமா?
இல்லை, அவரோட அவரோட நம்பிக்கை அது. தொடர்ச்சியாக அவர் எல்லாரும் இப்போ நாங்கள் தான் அதிகாரத்துக்கு வரோம்னு, அது எந்த கட்சியாக இருந்தாலும் நாங்கள் தான் அதிகாரத்துக்கு வரோம்ன்றாங்க. இன்னைக்கு அப்படி சூழல் இல்லை.
ம்
ஆளுங்கட்சிக்கு சாதகமான சூழல் இருக்கிற மாதிரி இன்னும் நான் ஆறு மாதம் இருக்குது, பெருசாக அந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி தெரியல. இப்படி தொடர்ச்சியாக இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்கிறது இதெல்லாம் பார்க்குறப்ப நமக்கு திருப்பி இந்த அரசு ஆட்சிக்கு திருப்பி ஏறுமா அப்படிங்கிறதெல்லாம் விவாத விவாத பொருள் தான் அது.